நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது அபிராமி இருக்காங்கல்ல, அபிராமி வந்து அபாய கட்டத்தை வந்து தாண்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்து டாக்டர் வந்து கார்த்திகிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த அபிராமி உடம்புல வந்து பாடி மூவ்மெண்ட் இருக்குல்ல, அதாவது கண்ணீர் வருது, அந்த கையில் போட்டு வச்சிருந்த கிளிப்பெல்லாம் அப்படியே ஆட்டிக்கிட்டே இருந்தாங்களா, அதை பார்த்தோடனே நர்ஸு வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு டாக்டர் டாக்டர் வாங்க, லேசாக கையெல்லாம் அசைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே டாக்டர் போய் உள்ளே போய் செக் பண்ண போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து டாக்டர் போனவுடனே இவங்க ஏதோ நல்லது நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வெளியில் இருந்தாங்கல்ல எல்லாருமே வந்து, அதாவது அபிராமியோட ஹஸ்பண்டு, அதுக்கடுத்து அருண், ஆனந்த் எல்லாருமே வந்து வெளியில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. டாக்டர் வந்து உள்ளே செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து கார்த்தி வராங்க. கார்த்தி வந்தோடனே, அப்பா என்னப்பா ஆச்சு, அம்மா எப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. தெரியலப்பா அம்மா, டாக்டர் எதுவுமே என்கிட்ட சொல்லலை, இப்போ வந்து உள்ளே போய் செக்கப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, டாக்டர் வெளியில் வந்து சொன்னாதான்ப்பா எதுனாலும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படியாப்பா, சரி ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, அம்மாவுக்கு எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம இவங்களும் வந்துடுறாங்க. ரம்யா கதையை வந்து க்ளோஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ரம்யா வந்து கூடயே கூட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. ரம்யாவும் வந்து நின்றுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னன்னு தெரியல. ஆனால் அந்த இடத்துல வந்து தீபா வந்து வரல. ஒரு வேளை அவங்க வீட்டில் இருக்காங்களா என்னன்னு தெரியல. அதுக்கடுத்து வந்து டாக்டர் கொஞ்சம் நேரம் கழித்து வெளியில் வராங்க. வெளியில் வந்தோடனே எல்லாருமே கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கார்த்தி வந்து கேட்குறாரு, டாக்டர் அம்மாவுக்கு எப்படி இருக்குது சொல்லுங்கள், அம்மா உடல்நிலை எதுவும் முன்னேற்றம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. கார்த்தி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அம்மாவை நாங்கள் இப்போ ஃபுல்லாக போய் செக்கப் பண்ணி பார்த்தோம், நாங்கள் பார்த்த வரைக்கும் வந்து அவங்க வந்து அபாய கட்டத்தை வந்து தாண்டிட்டாங்க, இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மேக்ஸிமம் வந்து இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து நல்லபடியாக ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து டாக்டர் சொல்கிறாங்க. உடனே கார்த்திக் வந்து சந்தோஷமாயிருது. இங்கிட்டு பார்த்தா நம்ம நாச்சி இவர் இருக்கார்ல, கார்த்தியோட அப்பா வந்து டாக்டருக்கு வந்து ரொம்ப நன்றி டாக்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எங்கள் கடமையை தான் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா ரம்யா வந்து சொல்கிறாங்க, எப்படியோ வந்து ஆண்டி பொழைச்சிட்டாங்க, நான் செஞ்ச பரிகார பூஜை வந்து வீண் போகலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, பரிகார பூஜையா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கார்த்தியோட அப்பா கேட்குறாங்க. ஆமாம் அங்கிள், நான் வந்து ஆண்டி வந்து உயிரோடு வரணும்னு சொல்லிட்டு பரிகார பூஜை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கார்த்தி வந்து முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துட்டிங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.